அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலம் எது, பொதுவாகவே நமக்கு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலம் எது அப்படின்னு சொல்கிறோம். தசாபுத்திகளின் அடிப்படையில் நமக்கு சம்பவங்களும் மற்ற விஷயங்களும் நடக்குது. அப்போது ஒரு வாழ்நாள் முழுக்க நமக்கு நல்ல தசா புத்திகள் நடக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஒன்றாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியுடைய தசா புத்திகள் மட்டுமே நமக்கு வாழ்நாள் முழுக்க நன்மையை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. லக்னம் ஐந்து ஒன்பது, சரிங்களா? அந்த அமைப்பில் இந்த மூன்று கிரகங்களுடைய தசை புத்தி மட்டும் நடக்கும்போது ஒருவருக்கு நல்ல ராஜயோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அனுபவ ரீதியில் ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகளுடைய தசை முழுவதும் நன்மையை மட்டும் தரும்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் மற்ற மூணு ஆறு பத்து பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய இடம் அல்லது மற்ற கிரகங்கள் மற்ற பாவங்கள் இருக்கக்கூடியவங்க முழு முழுவதுமாக நமக்கு கெடுபலன் தருவாங்க அப்படின்னு நம்மளும் எதிர்பார்க்க முடியாது. அதாவது நல்ல ஸ்தானங்களில் தீய பலன்களும் தீய ஸ்தானங்களில் நல்ல பலன்களும் கொடுக்கும். எல்லாமே விதிகளும் விதி விலக்குகளுக்கும் உட்பட்டு தான் ஜோதிடம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி தசை பல பேருக்கு வரவது வருவதே இல்லை. அப்போ ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுல வரும். அப்போ இடையில அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதிபத்தியம் விசேஷம் இல்லாத ஆறாம் அதிபதி தசையா இருக்கலாம், எட்டாம் அதிபதி தசையா இருக்கலாம், மூணாம் அதிபதி தசையா இருக்கலாம். இவர்களுக்கெல்லாம் யோகத்தையே கொடுக்காதா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். நல்லா புரிஞ்சுக்கங்க. இதுல ஒரு விஷயம்தான், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ஆதிபத்தியம் பெற்ற கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகம் குருவின் பார்வையில இருந்தா நிச்சயமாக அந்த கிரகத்தினுடைய தசை நிச்சயமாக யோகத்தை செய்யும். அவர் லக்னத்திற்கு சுபர், அதாவது ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதி எனில் அதிகமான நல்ல பலன்களையும், லக்னத்திற்கு அவர் கொஞ்சம் சரியில்லாத பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிற போது அளவான நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுத்தே தீருவாங்க. இதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம். நிறைய ஜாதகங்களை வந்து நம்ம வந்து உதாரண ஜாதகங்களை வந்து பார்த்துருக்குறோம். நிறைய ஜாதகங்களில் எப்படிப்பட்ட அமைப்பு அப்படின்னா, இருக்கக்கூடிய கிரகங்கள் பூராமே சுக்கிரனோட இணைஞ்சிருக்கும், குருவின் பார்வையில் இருக்கும், குருவின் இணைவில் இருக்கும், பௌர்ணமி சந்திரனுடைய சந்திர அதியோகத்துல இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் இருக்கு. வாழ்நாள் முழுக்க அவங்க எதற்குமே கஷ்டப்படுவதே இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. ராஜயோகத்தை தரக்கூடிய காலம் சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதியோடைய தசை புத்தி மட்டும் நமக்கு யோகத்தை கொடுக்கும், முழு முழுவதுமாக நல்ல யோகத்தை கொடுக்கும் சொல்ல முடியாது.
ஓகேங்களா? அதே நேரத்துல இந்த ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதியை குருவோடு குருவோடு அவங்க வந்து தொடர்பு கொள்ளும் போது, குருவோட இணையும் போது, குருவின் பார்வையில் இருக்கும்போது, சுக்கிரனோட இணையும் போது, சுக்கிரனின் பார்வையில் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த கிரகங்கள் நல்ல பலன்களை செய்யுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி லக்னங்களுக்கு லக்னத்துக்கு ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகங்களுடைய தசை புத்தியும் பல நிலைகளில் நான் பார்த்திருக்கிறேன், நல்ல பலனை நிச்சயமாக செஞ்சு கொண்டு தான் இருக்குது. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு ஜாதகம் பா பார்த்தோம். கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு வந்து மூணாம் அதிபதி எட்டாம் அதிபதியான கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய் பத்தாம் இடத்துல திக்பலம் அடைஞ்சிருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, பத்துல திக்பலம் அடைஞ்சிருக்கு. இந்த லக்னத்துக்கு அவர் வந்து பாவர், அசுபர். ஆனா அவர் செவ்வாயோடைய திசையில தான் அவர் மருத்துவம் படிச்சு இப்ப அவர் வந்து ஒரு சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணரா இப்ப வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறார். நான் மற்ற கிரக அமைப்பெல்லாம் சொல்லலைங்க, ஜஸ்ட் லக்னா லக்னம் சொல்லியிருக்கேன். எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி மருத்துவம். அப்ப அதனை சார்ந்த ஒரு அமைப்பு பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்று, நல்ல கவனிங்க, பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்று குருவின் பார்வையில இருக்கும்போது அவர் அந்த மருத்துவத்துறையை கண்டிப்பாக கொடுத்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நமக்கு ஒன்னாம் அதிபதி திசை வரல, அஞ்சாம் அதிபதி திசை வரல, ஒன்பதாம் அதிபதி திசை வரல அப்படின்னு நினைச்சு நீங்க கவலைப்படவே வேண்டாம். குருவின் பார்வையில இருக்கக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக நல்ல பலன்களை தன்னுடைய திசையில் செய்யும். அதே நேரத்தில் சுக்கிரனின் இணைவில் சுக்கிரனின் பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நிச்சயமாக நல்ல பலன்களை தெரியும் செய்யும். சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் அவர்களும் நல்ல பலனை நிச்சயமாக செய்வார்கள். உதாரணத்துக்கு இதுலயும் விதிவிலக்கு இருக்கு. ஒரு மனிதருக்கு ஆறாம் அதிபதியை குரு பார்த்தாருன்னா முடிஞ்சிச்சு, அது பிரச்சனை. அதே மாதிரி ஆறாம் அதிபதி சந்திர அதியோகத்தில் இருந்தாலும் அதுவும் பிரச்சனை. ஏன்னா அது ஆறாம் இடத்தை வளர்க்க ஆரம்பிக்கும். இது மாதிரி இதுலயும் வெளி விதிவிலக்குகள்லாம் நிறைய இருக்கு. இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது அந்த கிரகங்கள் கண்டிப்பாக நன்மையான ஒரு பலன்களை தரும். என்னதான் லக்னத்துக்கு யோகாதிபதிகளாக இருந்தாலும் அவர்கள் குரு குருவோட இணையும் போது சுக்கிரனோட இணையும் போது யோகத்தை செய்கின்றன. அதே நிலையில் சனி பகவானோடனும் செவ்வாய் பகவானோடனும் ராகு பகவானோடனும் அமாவாசை சந்திரனோடு இணையும் போது இந்த அமைப்பு நல்ல பலன்களை செய்வதில்லை. அவர்கள் அவர்கள் லக்னத்துக்கு சுபராக இருந்தாலும் அந்த யோக பலன்கள் அவர்களுக்கு பெரிய அளவில் கொடுப்பதே இல்லை. உதாரணத்துக்கு ஒருத்தர் மீன லக்னம், சிம்மத்துல ஒருத்தருக்கு சூரியன் வந்து ஆட்சி, அதே வீட்டுல ராகு இருக்கிறாருன்னு வைங்க, அதே வீட்டுல அமாவாசை சந்திரன் இருக்கிறாருன்னு வச்சுங்க. இவருக்கு வந்து அங்க ஏன்னா அவர் மீன லக்னத்துக்கு அவர் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத இருந்தாலும் லக்னாதிபதிக்கு நண்பர் அந் அப்படிங்கிற ஒரு அமைப்புல அவருக்கு அந்த லக்னாதிபதிக்கு கெடு கெடுபலன் வந்து கொடுக்கக்கூடாது. ஆனா ராகுவோட இணையும் போது, சனி பகவானோட இணையும் போது, அமாவாசை சந்திரனோட இணையும் போது அங்க ஒரு கெடுபலனை கண்டிப்பா கொடுத்தே தீர்றாரு.
அப்ப நம்ம வந்து ராஜயோகாதிபதிகள் மட்டுமே நமக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை முதல்ல நம்ம மனசுல இருந்து எடுத்துருங்க. அந்த கிரகங்கள் யோகம் செய்யணும் அப்படின்னா அந்த கிரகம் கண்டிப்பாக தன்னுடைய யோக பலன்களை செய்யும். அதானால் அதே நேரத்தில் மற்ற ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் கெடுதலைகள் மட்டுமே செய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்ப நான் வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப பாருங்களேன், ஒரு ரிஷப லக்னம், ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான், அவர் போய் கும்பத்துல இருக்கிறாரு, துலாம்ல குரு இருக்கிறாரு. இங்க இருந்து அவர் பார்த்தாருன்னா மிகப்பெரிய நல்ல பலன்களை அள்ளி கொடுத்து கொண்டு இருப்பார். ஆனா இதையே நல்ல கவனிங்க, அதே ரிஷப லக்னம் கும்பத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாரு, விருச்சிகத்துல செவ்வாய் ஆட்சி. இங்க இருந்து தன்னுடைய நாலாம் பார்வையாக அவர் அங்க பார்க்கிறாரு அல்லது அவரோட இணையறாரு, அங்க கூட ராகு இருக்கிறாருன்னு வைங்க. எப்படி நீங்க ராஜயோகாதிபதினு சொன்னாலும் அங்க அவருக்கு ஒரு பலனும் தர முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்ப நமக்கு வாழ்நாள் முழுக்க நல்ல தசைகள் நடக்கணும் அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய தசாநாதர்கள் அத்தனை பேருமே குருவின் பார்வையிலும் குருவின் இணைவிலையும் சுக்கிரனின் பார்வையிலையும் சுக்கிரனின் இணைவிலும் அதே போல தனித்த புதனோடவும் சேரணும். தனித்த புதனோட இருந்தாலும் அது நன்மை தான். அதன் பிறகு பௌர்ண சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க பிரச்சனை இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப மிக அழகான ஒரு முறையில எடுத்துக்கொண்டு செல்வார்கள் அப்படின்னு நம்ம வந்து உறுதியா சொல்லலாம். நிறைய பேருடைய ஜாதகங்கள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு நம்மகிட்ட. ஓகேங்களா? இப்போ உதாரண ஜாதகம் வந்து நம்ம போட்டு விளக்க முடியல, கொஞ்சம் சூழ்நிலைகள் அதுக்கு தகுந்தாற் போல இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வெளிப்படையாகவே பேசலாம். சரிங்களா? இந்த அமைப்பு நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க. மூன்றாம் அதிபதி தசை ஆறாம் அதிபதி தசையை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ஆதிபத்திய விசேஷம் இல்லைன்னு நினைச்சு கவலைப்பட வேண்டாம். இந்த மூன்றாம் அதிபதியோ ஆறாம் அதிபதியோ குரு சுக்கிரன் சந்திர அதியோகத்துல இருந்துட்டா கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும். அதுலேயும் இந்த ஆறாம் அதிபதி விதிவிலக்கு, சந்திர அதியோகத்துல வந்து ஆறாம் அதிபதி இருக்கும்போது கண்டிப்பாக அங்க நல்ல பலன்களை கொடுக்காது, கடனை வளர்த்து விட்டுரும். ஓகேங்களா? அதே மாதிரி குருவின் பார்வையில் ஆறாம் அதிபதி இருக்கும்போது அந்த மாதிரி பலன்களை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் வழக்கம் போல என்னுடைய எல்லா வெற்றிக்கும் காரணமானவர்கள் நீங்கள் தான். நம்மளுடைய Online Astro Trichy Tv வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு ஐநூற்றி அஞ்சு ரூபா கட்டணம். கீழே தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி பண்ணிங்கன்னா அன்றைய தினத்துக்குள் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துருவோம். முழு ஜாதகம் பார்க்க ஆயிரத்தி பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறோம். நீங்கள் வந்து நம்மகிட்ட முழு ஜாதகம் பார்க்கறதுக்கு இதற்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் எழுதி கொடுக்கணும் அப்படின்னா இதே என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்க. அவர் ஜாதகம் எழுதுவதற்கு ஐநூற்றி அஞ்சு ரூபா ஃபீஸ் வாங்குகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.